சாய்ராம் வணக்கம். பாபா அன்னதானம் போடுவார், அது எல்லாருக்கும் தெரியும். பாபா அன்னதானம் போடுவதற்கு சில வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார். நாம் அந்த வழிமுறையை கடைபிடிச்சு தான் எப்பயுமே அன்னதானம் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாபா அப்படி தான் அன்னதானம் போடுவார். அவர் பிச்சை எடுத்துகிட்டு வந்து போடுற அன்னதானம் அப்படி தான் நடக்கும். நம்மளுடைய ஷிரடியில் என்ன சொல்லுவார்னா, முதல்ல அன்னதானத்தை நாம் ரொம்ப சுத்தமாக செய்யணும். அதாவது அந்த அன்னதானம் போடுறது வந்து மனம் உவந்து செய்யணும். சாப்பாடு கூட ஏதோ கடமைக்கு நம்ம அந்த சாப்பாடை செய்யக்கூடாது. அதை ரொம்ப அழகாக, நேர்த்தியாக, சுவையாக செஞ்சு அதை கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த அன்னதானம் போடும்போது நாம் பண்ண வேண்டிய முதல் வேலை என்னென்னா, குழந்தைங்களுக்கு முதல்ல கொடுக்க சொல்வார் அப்பா. முதல்ல குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரெண்டாவது அதிகபட்சமாக முதியோருக்கு, வயதானவர்களுக்கு ரெண்டாவது கொடுக்க சொல்வார். முதல்ல குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வயசானவங்களுக்கு, மூணாவதுக்கா உடல் நலம் சரியில்லாதவர்கள் யாராவது இருந்தால் அவங்கள லைன்லலாம் நிற்க வைக்காமல் முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தணுன்னுவார். ஏன்னா அவங்களால நிற்க முடியாது. அதேமாரி மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் வந்தால் அவங்களையும் லைனில் நிற்க வைக்கக்கூடாது. அவங்களுக்கும் நாம் கூப்பிட்டு முதல்ல சாப்பாடு கொடுத்துடணும். அதுக்கப்புறமா கர்ப்பிணி கர்ப்பிணியாக இருக்கிறவங்க யாராவது நின்னாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு முதல்ல சாப்பாடு கொடுக்க வச்சிடணும். சாய்ராம். கர்ப்பிணி இருக்கிறவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்துடணும். இப்படி ப்ரொசீஜராக நாம் கொடுக்கணும். அதேமாரி நாம் செய்கிற அன்னதானத்தில் அங்கே இருக்கிற நாய், பூனை ஏதாவது இருந்தால், காக்கா, பறவை எது இருந்தாலும் அதில் ஒரு கைப்பிடி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். பாபா அப்படி தான் பிச்சை எடுத்துன்னு வந்தாருன்னா அதெல்லாம் கலவை செஞ்சு முதல்ல வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுப்பார். அப்படி கொடுத்துருவார். அதுக்கப்புறமா தான் குழந்தைங்க, பெரியவங்க, மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், அதுக்கப்புறமா பெண்கள் பெண்களுக்கு கொடுக்க சொல்வார். அதுக்கப்புறமா தான் ஆண்களுக்கு கொடுக்க சொல்வார். இதுதான் பாபா அன்னதானம் செய்யும்போது கடைபிடித்த மிகப்பெரிய நடைமுறையாக கடைபிடிச்சிருந்தார். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் முதல்ல அப்படி தான் நம்ம கடைபிடிப்போம். முதல்ல குழந்தைங்களுக்கு கொடுப்போம், அப்புறமா வயசானவங்க, அதுக்கப்புறமா தான் பெண்கள், மாற்றுத்திறனாளி வந்து உடனே லைனில் நிற்க சொல்கிறத அவங்க வாங்கி கொடுத்துருவோம். இப்படி தான் ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் அன்னதானத்தை இப்படி தான் நாம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த அன்னதானத்தை செய்வதும் அவரே, வழங்குபவரும் அவரே, வாங்குபவரும் அவரே. ஏன்னா இது எல்லாமே அவரால் மட்டுமே செய்யக்கூடிய சூழ்நிலையை அப்பா உருவாக்கி வச்சிருக்கிறார். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம்.